Sunshine, sunshine.
Hello friends, Karthigai பொரி செஞ்சு ரொம்ப நாள் ஆச்சுங்க. ஒரு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. இந்த வருஷம் கார்த்திகை பொரி செய்யலான்னு பொரி வாங்கிட்டு வந்தேங்க. எங்கள் திருவாரூர்ல எல்லாம் கட்டாயம் கார்த்திகை பொரி வருஷா வருஷம் செய்வோம். பொரி வந்து இது கால் கிலோ கிடையாது, ஒரு இரநூறு கிராம் இருக்கும்னு நினைக்கிறேன். அது வெயிட் இல்லை. அதில் தேங்காய் வந்து சின்ன சின்ன பல்லா வெட்டி வச்சிருக்கேன். வெல்லம், பொட்டுக்கடலை, அப்புறம் ஏலக்காய், அது உள்ளே உள்ளது மட்டும் எடுத்து கல்லில் தட்டி வச்சுக்கலான்னு எடுத்து வச்சிருக்கேங்க. எண்ணெய் சட்டியை அடுப்பில் வச்சு இப்போ பொரியை இதில் கொட்டிக்கலாம். இது வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டேஜுங்க. இது சுத்தம் பண்ணுறதுக்காக இப்போ நான் கொட்டியிருக்கேன். இப்போ வந்து கொஞ்ச நாள் இதை வந்து சூடு பண்ணிட்டு, இதில் வந்து இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மண்ணில் போட்டு தான் இதை வறுப்பாங்க. இது பொரியறதுக்காக அவுள போட்டு. அப்போ மண் இதில் ஒட்டிட்டு இருக்கும். அதனால கொஞ்ச நாளை நீங்கள் இந்த மாதிரி வறுத்துட்டு இந்த மாதிரி கலந்து விட்டு மேலால ஒரு பாத்திரத்துல இந்த அவலை எடுத்துக்கணுங்க. அடியில பாத்தீங்கன்னா அப்படி மாவு மாதிரி, அது மண்ணா மாவா என்னன்னு தெரியல, மண்ணு இருக்கும் அதுல. ஆனா அதனால நம்ம மேலால இந்த மாதிரி எடுத்துட்டோம்னா நம்ம அடியில இருக்கிறத அதை வந்து கீழே கொட்டிடணுங்க. இல்லைன்னா நீங்க ஒரு பிளேட்ல கூட போட்டு நல்லா கையால கலந்து விட்டுட்டு இந்த அடியில உள்ளதை மேலால எடுத்துட்டு அடியில உள்ளதை கீழே கொட்டிட்டு எண்ணெய் சட்டியை சுத்தம் பண்ணி திருப்பி கொண்டாந்து அடுப்புல வச்சாச்சு. இப்ப எள்ளை வந்து வெள்ளை எள்ளு வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை நல்லா பொரிச்சு அதுல சேர்த்தரலாம் பொரியில. எண்ணெய் சட்டி செம வெயிட்டுங்க, தூக்க முடியல. அடுத்தது வந்து ஒரு ரெண்டு புடி பொட்டுக்கடலை. கம்மியா தானே அவல் இருக்கு, அதனால கம்மியாவே பொட்டுக்கடலை போட்டுக்கலாம். இதையும் நல்லா செவக்க வறுத்துக்கலாம். நல்லா செவந்துருச்சு பாருங்க. இதையும் வந்து அவலோட நம்ம கொட்டிடலாங்க. நெக்ஸ்ட் வந்து தேங்காய். இதை வந்து இது ஆக்சுவலா நாங்க என்ன செய்வோம்னா முன்னாடியெல்லாம் இதை நல்லா வெட்டி வெயில்ல வச்சிருவோங்க. வெயில்ல வச்சுட்டாக்க அது வந்து நல்லா தண்ணி எல்லாம் போயிடும். வறுத்தா ஈஸியா வறுத்தரலாம். ஆனா இது வந்து வெறுமனை நம்ம வறுக்கிறது வந்து சீக்கிரம் வறுபடவே வறுபடாது. பூவா இருந்தா, தேங்காய் பூவா இருந்தா ஈஸியா வறுபட்டுரும். இதனால கொஞ்சமா நெய்யை ஊத்தி வறுத்தா கொஞ்சம் சீக்கிரம் வறுபடுதுங்க. அதனால நான் நெய்யை ஒரு அரை ஸ்பூன் நெய்யை ஊத்தி வறுத்து அந்த பொரியோட அதையும் சேர்த்தாச்சு. அடுத்தது இது அரை கிலோ வெல்லங்க. நம்ம கால் கிலோவுக்கு கொஞ்சம் கூட சேர்த்துங்க வெல்லத்தை. அதாவது ஒரு முந்நூறுல இருந்து முன்னூத்தம்பது வெல்லம் சேர்த்துங்க. நல்லா இனிப்பா இருந்தாதான் பொரி டேஸ்டா இருக்கும். ஒரு கால் டம்ளர் தண்ணியை ஊத்தி நல்லா கரையை விட்டு கொதிக்க விடுங்க. கம்பி பதம் வரணும். பாருங்க, நம்ம எல்லாம் வறுத்து வச்சது கம்பி பதம் வந்தோடனே ஆஹ் அந்த வறுத்து வச்ச பொரி, கடலை, தேங்காய் அதுல வந்து இந்த பாகை வந்து ஊத்திட்டாங்க. அடி வந்து மண் இருக்கும், அதனால அதை இதை ஊத்திட்டு அந்த திருப்பியும் அந்த எண்ணெய் சட்டியை கழுவிட்டு வந்துட்டாங்க. நீங்க என்ன செய்யுங்க, பாகை வந்து கரைச்சிட்டு அந்த மண்ணை மேலே உள்ளதை ஒரு பாத்திரத்துல ஊத்திட்டு அடியில உள்ள மண்ணை வந்து கீழே எடுத்து ஊத்திட்டு நீங்க அதுக்கப்புறம் கூட பாகாக்கிக்கலாம். நான் வந்து பாகை ஆக்கிட்டு மேலால ஊத்திட்டு அந்த சட்டியை கழுவிட்டு திருப்பி வந்து அந்த பாகை ஊத்தி வச்சிருந்தேன் இல்லையா, எல்லாத்தையும் சேர்த்து இப்ப திருப்பி எண்ணெய் சட்டியில போட்டிருக்கேன். நீங்க இதோட நிறுத்திட்டீங்கன்னா அந்த செய்யற டைம் மொறு மொறுன்னு இருக்கும், அதுக்கப்புறம் பதத்து போயிடும். அதனால நீங்க வந்து இந்த மாதிரி எண்ணெய் சட்டியில போட்டு கிளறிக்கிட்டே இருக்கணுங்க. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா அப்படியே பிசு பிசு பிசுன்னு வரும். இதுக்கப்புறம் நீங்க வந்து கையில எண்ணெய் தொட்டுக்கிட்டு கூட உருண்டை உருண்டையா உருட்டிடலாம். ஆனா எனக்கு வந்து இது வந்து சும்மா அப்படி கிளறி எடுத்தேன்னா பதத்து போயிடுங்க. இப்ப நீங்க கண்டினியூஸா ஒரு பத்து நிமிஷம் அப்படியே கிளறிட்டே இருந்தா பொல பொலன்னு உதிருங்க. அந்த அளவுக்கு நீங்க கிளறுனீங்கன்னா மொறு மொறு மொறுன்னு அப்படியே அப்படி ஒரு மொறு மொறுன்னு இருக்குங்க. அப்படியே சத்தம் கேக்குதா? அந்த மொறுமொறுப்பு சத்தம். இந்த அளவுக்கு கிளறுனீங்கன்னா சூப்பரான மொறு மொறுன்னு கார்த்திகை பொரி கிடைக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி கட்டாயம் இதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ல எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. Thank you friends.